சூப்பரான ஒரு நாட்டு புடலங்காயில் துவட்டல், செம டேஸ்டியான துவட்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து இந்த பாம்பு புடலங்கான்னு சொல்லுவோம்ல, நீட்டு புடலங்காய், அதில் நம்ம கிராமத்து முறைப்படி எப்படி சூப்பரான தோட்டல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் தோட்டல்னு சொல்லுவோம், துவட்டல் அதுக்கு பேர். இது எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புடலங்காய் வந்து நல்ல உள்ளே வந்து விதைகள் ரொம்ப பிஞ்சு விதைகளாக இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து அழகாக நைஸாக அரிஞ்சிக்கலாம். அதை இது அருவாமனையில் அரியறதே வந்து ஒரு கலை தான். நைஸாக இதை அரிஞ்சிட்டு இது பெசரி ஊற வச்சு செய்கிறது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது அழகாக ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் வந்து கத்திலேயோ இல்லை இதுமாரி அருவாமனையில் வந்து உட்காந்து அரிஞ்சு வந்து அரிஞ்சிங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கும் ஒரு எக்ஸசைஸ் உட்காந்து எந்திரிக்கிறது. இது வந்து நான் வந்து அருவாமனையில் வந்து நைஸாக ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக வந்து அரிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த புடலங்காய் எப்படி பெசரி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உப்பு, கல்லுப்பு நான் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து அலசி வச்ச பாசிப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். உங்களோட தேவைக்கு தகுந்தாப்புல ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனோ சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ப பெசரி வச்சுருங்க. இது நல்லா பசைஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அழுத்தி ப புழிஞ்சோம் அப்படின்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளில வந்துடும். அந்த தண்ணியெல்லாம் பித்தம்னு சொல்லுவாங்க, அதை சேர்க்கக்கூடாது நம்ம. அதுமாரி ஒட்டை புழிஞ்சு செய்யும் போது அந்த துவட்டல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அந்த கடாய் வந்து காய்ச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுக்கு தாளிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன் பாருங்க. நல்லா தண்ணி நிறைய விடுவதில் இந்த தண்ணியை பிழிஞ்சிட்டு செஞ்சால் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய் அதான் தாளிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா இதுவும் வந்து பச்சை கலரில் இருக்குது. நம்ம பச்சை மிளகாய் தாளித்தோம் அப்படின்னா நமக்கு சாப்பிடும்போது கடிப்படும்ல, அதுக்காக நம்ம வந்து காய்ந்த மிளகாய் தாளிச்சுக்கிறோம். வாசனையாக இருக்கும் காய்ந்த மிளகாய் தாளிச்சிட்டு. அதுக்கப்புறம் நம்ம அந்த காயை வந்து பிழிஞ்சு சுத்தமாக எல்லாத்தையும் பிழிஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுதான் நான் இதோட சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடி வச்சு தான் வேக வைக்கணும். இதில் வந்து ஆக்சுவலாக தண்ணி இருக்கும், நீங்கள் அந்த தண்ணியிலே அது வேகும். சப்போஸ் பத்தலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்பப்போ தண்ணி தெளித்து தெளித்து மூடி மூடி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா அது வந்து சாஃப்டாக வெந்துடும். இந்த பருப்பெல்லாம் அழகாக மலர்ந்து அழகாக வெந்திருக்கும். காய் வந்து ஒரு கொதிலே வெந்துடும். பிஞ்சே வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சீக்கிரத்தில் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்குள்ளேயே சீக்கிரத்தில் வெந்துடும். ப வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பூவையும் கருவேப்பிலையும் தூவி வந்து இறக்க வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த நீர் காய்கறிகள் இந்த வெயில் காலத்துக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுமாரி போல் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல சத்தான இந்த காய்கறிகள்லாம் நம்ம டயட்டில் உள்ளவங்களும் நல்லா சாப்பிடலாம். ஒரு கப்பு நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய நாட்டு காய்கறிகளை சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you.